மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ் ஆறு முதல் அறுபது வரை. மன்மதனின் முகவரி Plato shirts.
Madurai S S காலனியில் Joyfull Jumps உள் விளையாட்டு அரங்கம் திறப்பு. Madurai bypass road S S colony பகுதியில் அபர்ணா டவர் அருகே என்பிஎஸ் குரூப் நிறுவனத்தின் Joyfull Jumps உள் விளையாட்டு அரங்கம் திறப்பு விழா நடைபெற்றது. புதிதாக திறக்கப்பட்ட இந்த உள் விளையாட்டு அரங்கில் இரண்டு வயது முதல் பதினான்கு வயது வரை உள்ள குழந்தைகள் விளையாடி தங்கள் பொழுதை குதூகலமாக கழிக்கலாம். இந்த விளையாட்டு அரங்கை உரிமையாளரின் குழந்தைகள் யாத்விக் நித்திலன் ரிப்பன் வெட்டி திறந்து வைத்தார். இந்த அரங்கை சிறப்பு விருந்தினராக பங்கேற்ற குழுமத்தின் தலைவி ராஜ ராஜேஸ்வரி குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தார். இதில் என்பிஎஸ் குரூப் நிறுவனத்தின் குடும்பத்தார் ஆனந்த் தம்பி, நிவேஷ் கண்ணன் மற்றும் Joyfull Jumps உரிமையாளர் நாதம் கார்த்திக் ஆகியோர் கலந்து கொண்டனர். இன்றைய உலகில் குழந்தைகள் செல்போனில் அதிக கவனம் செலுத்துகின்றனர். எனவே குழந்தைகளை செல்போனில் இருக்கும் கவனத்தை தவிர்க்கவே இந்த உள்விளையாட்டு அரங்கம் திறக்கப்பட்டுள்ளதாகவும் காலை ஒன்பது மணி முதல் இரவு ஒன்பது மணி வரை உள்விளையாட்டு அரங்கம் செயல்படும் என்றும் மேலும் விவரங்களுக்கு ஒன்பது ஆறு ஐந்து ஐந்து நான்கு நான்கு மூன்று ஏழு ஐந்து ஏழு மற்றும் ஒன்பது ஐந்து ஒன்பது ஏழு ஏழு ஒன்பது இரண்டு இரண்டு ஏழு ஐந்து ஆகிய எண்களில் தொடர்பு கொள்ளலாம் என்றும் நிர்வாகிகள் தெரிவித்தனர். Madurai Diary செய்திகளுக்காக கே திருப்பதி.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.